natrinai padal. மருதம் விறலியின் வீரம் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தோழி விறலிக்கு வாயில் மறுத்தது. பாடியவர். பாடப்பட்டவர். மடக்கண்தர கூந்தல் பனை தோள் வார்ந்த வால் ஈற்று சேர்ந்து செறி குரங்கின் பிணையல் அம் தழை தை துணையிலள் விழவு களம் பொலிய வந்து நின்றனளே. எழுமினோ எழுமின் எம் கொழுநர் காக்கம். ஆரியர் துவன்றிய பேர் இசை முள்ளூர் பலர் உடன் கழித்த ஊழ்வாள் மலையனது ஒருவேற்கு ஓடியாங்கு நம் பன்மையது எவனோ இவள் வன்மை தலைப்படினு. மடப்பத்தையுடைய கண்பார்வையையும் மயிர்ச்சாந்தணிந்த கூந்தலையும் பருத்த தோளையும் நேர்மையாகிய வெளிய பற்களையும் திரண்டு நெருங்கிய துடைகளையுமுடைய ஒப்பில்லாத இவ் விறலி பிணைத்த அழகிய தழையுடையுடுத்துத் திருவிழாச் செய்யும் இவ்விடனெங்கும் பொலிவெய்துமாறு வந்து நிற்றலாயினள் காணுங்கோள்! நம் காதலனை இன்னும் வேறொரு பரத்தைபால் இவள் தூது சென்று செலுத்தாதபடி நாம் பாதுகாக்கற் பாலம் எழுங்கோள் எழுங்கோள் இவள் நன்மை தலைப்படின் இவள் கொண்ட காரியம் கைகூடுமாயினோ ஆரியர் நெருங்கிச் செய்த போரின் கண்ணே பெரிய புகழையுடைய முள்ளூர்ப் போர்க்களத்துப் பலருடன் சென்று உரை நின்று உருவிய ஒள்ளிய வாட்படையுடைய மலையனது ஒப்பற்ற வேற்படையை அஞ்சி அவ் ஆரியப் படை ஓடியது போல பலர் கூடிய நம்முடைய கூட்டமும் ஒழிய வேண்டியதன்றி வேறு யாது பயன்படுங்கண்டீர்? Natrinaiப் பாடல் தலைவியின் அழகையும் அவள் விழாக்களத்தில் வந்து நிற்பதையும் வர்ணிக்கிறது. அவளது கண்கள், கூந்தல், தோள்கள், பற்கள், தொடைகள் எல்லாம் அழகாக உள்ளன. அவள் தழையுடையுடன் விழாவை அழகாக்குகிறாள். தலைவி பரத்தையிடம் தூது சென்று தன் கணவனைப் பிடிக்காமல் தடுக்க தோழிகள் அழைக்கிறார்கள். மலையனின் வேல் கண்டு ஆரியர் படை ஓடியது போல் இவள் வந்தால் நம் கூட்டம் பயனற்றுப் போகும் என அஞ்சுகின்றனர். தலைவியின் அழகும் அவள் கணவனைப் பெறும் திறனும் வியக்கத்தக்கதாக உள்ளது.